பண்ணிட்டு இருக்கேன். பாத்ரூம்லாம் நான் தான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே போனால் இவளுக்கு தேரைக்கெல்லாம் மேலே போட்டால் இது ஆடு சொல்ல.
ஆமாம், என் ஹஸ்பண்டுக்கு நான் கழுவுனா பிடிக்காதுங்க. அதனால அவரே கழுவிக்கிறார்.
அட்டை, பாம்பு, பூரா, தேரை இதை பாருங்க, ரவுண்டு விட்டுருக்கு பாருங்க.
செகுடு ஃபுல்லா. ஆமா, நண்டோ
இதெல்லாம் இல்லை போ, அடித்தா உடனே டைவர்ஸ் கேட்பாங்க, தேவையா அதெல்லாம்? போ, பூட்டிட்டு வா, போ.
இந்த பாக்ஸ்ல வந்து குழந்தை துணி தான் வைக்கணும். நான் என்ன பண்ணிருக்கேன்?
வாங்க, வீட்டில் வந்து ஜாமான் எதுவுமே இல்லை, அதனால் சித்தத்தை போகிறோம். குழாய் வந்து பையெல்லாம் பறிக்கிட்டு இருக்கேன். ஆ, அந்த பேக்கில் இருக்குது. அதான் சரி போயிட்டு வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் பாட்டிக்கு நெஞ்சு சளி ஓவராக இருக்குது, எங்கள் அம்மாய்க்கு. போயிட்டு அவங்களுக்கு மருந்து வாங்கிக்கிட்டு அப்படியே ஏதாவது ஜாமான் அரிசி ஒரு ரெண்டு கிலோ அது இதுன்னு வாங்கிட்டு வரணும்.
இந்த அப்படி
அதுதான் கிளம்பிட்டு இருக்கோம்.
சொல்லுமாம்மா.
உள்ள எடுத்துருவாயன், உள்ளே ஃபுல்லாக பாருங்க, லைட் ஆனுங்க.
பாத்
இதெல்லாம் இப்போ கழுவிட்டேன். இந்த தேரை என்ன வந்த அன்னைக்கே ஒர்க் அவுட் கொடுத்தாச்சு. ஏமா நிமிருமாங்க, நிமிருமா.
இன்னும் கிளீனிங் ஒர்க் முடியவே இல்லைங்க. இன்னும் ஜாஸ்தியா இருக்கு. பாத்ரூம்லலாம் அதிகமா தேருங்க.
அதை நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். பாத்ரூம்லாம் நான் தான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே போனால் இவளுக்கு தேரைக்கெல்லாம் மேலே போட்டால் இது ஆடுன்னு சொன்னாங்க. பாருங்க, ஃபுல்லாக கூட்டம் தான். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சப்பா சப்பான்னு பே தவக்கலாம்.
இன்னும் வீடு கூட்டலங்க. இன்னும் ரெண்டு ரவுண்டு
அப்படியே வீடு ஒரு ரவுண்டு வா, ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ண மாதிரி ஆச்சு. உடம்பும் நல்லாயிருக்கும்.
சந்துலாம் கிடக்கு.
நார்மல் டெலிவரி ஆகும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி வந்துட்டு இருக்குங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்புறம் கழுவி விடுங்க. இவ கழுவுனானா எதுவும் சுத்தமாக இருக்காது. அதனால நான் தான் எல்லாத்தையும் கழுவிட்டு இருக்கேன்.
ஐயோ,
இது எல்லாத்தையும் அப்படியே கழுவிட்டு தண்ணியை குளிக்கிறதுக்கு பிடிச்சி வச்சுட்டு டேங்கில் ஃபுல் பண்ணிவிட்டு குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு சில்வர் குடத்தில் பிடிச்சி நைட்டு சுட வச்சு தான் குடிக்கணும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தண்ணியை மாற்றி குடிக்கணுமா, ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நைட்டு என்ன டின்னர் அப்படிங்கிறத கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம வந்து வீட்டு சீட்டு போட்ட வீட்டுக்குள்ளே வாஷ் பேஷன் எதை வச்சாலும் ஆள் பராமரிப்புலாம் அவ்வளோதான். இதே ஒட்டு வீடாக இருந்ததுன்னா ஒட்டடை மட்டும்தான் பிடிக்கும்.
ஆமா,
இந்த மாதிரி கண்டதை வந்து அச இது பண்ணி வைக்காது. ஆனால் நம்ம வீட்டில் அந்த ஒரு பிரச்சனை இருக்குங்க.
பக்கத்துல காடு இருக்கிறதுனால அத்தை ஜாஸ்தியா வருங்க. என்னதான் நம்ம கதவை சாத்தியா வச்சிருந்தாலும் செகுடு ஃபுல்லா.
ஆமாம், அட்டை, பாம்பு, பூரா, தேரை இதை பாருங்க, ரவுண்டு விட்டுருக்கு பாருங்க.
ஆமா, நண்டோ
இதெல்லாம் தெரியுதா? இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது லைசாலு டெட்டாலு எதாவது வாங்கி போட்டுட்டு க்ளீன் பண்ணாதான் ஓரளவுக்கு ஆகும். இல்லை ஏந்திரா, இங்கே படுக்காத ராசா, ஏந்திரா.
அரிக்கும் ஜீவா உடம்புலாம் நல்லா பக்கெட்டு கழுவுறதுக்கு வந்தாச்சுங்க.
ஆ, இது நல்லா க்ளீனாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவணும். ஏன்னா ரொம்ப நாள் கிடந்தது இல்லை.
ஆமா, என் ஹஸ்பண்டுக்கு நான் கழுவுனா பிடிக்காதுங்க. அதனால அவரே கழுவிக்கிறாரு. சரி, நமக்கு வேலை மிச்சம் தானே.
ம், அவ்வளோதான். ஆ,
தண்ணி ஊற்றணுமா?
ஏழாக போதுங்க. இப்போ தான் சமையல் வேலையிலே கையை வச்சுருக்கோம். இதுக்கே நான் ஹெல்ப் பண்ணியே இந்த நிலமைக்குள்ளாகி இல்லைன்னா கதை நாறிடும்.
உண்மையே சுத்தமா முடியலங்க. தக்காளி வேற நேத்து வாங்கி
ஆமாம், ஏன்னா மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கணும், அது ரொம்ப தாங்காது.
அப்படி அப்படியே வச்சு கொட்டி விட்டுருந்தா கூட இருந்திருக்கும். ஒன்றும் அழுவெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு.
இதுக்கே நாங்கள் ரிங்லைட் எடுத்துகிட்டு வரலாம் பார்த்தோம். இப்போ இதை எடுத்துகிட்டு வந்ததே பெரிய பெரிய விஷயம்.
ஆமா, சிவா அந்த தக்காளி.
அப்புறம் வந்து நான் ஒரு வாட்ச் ஒன்று ஆர்டர் போட்டேங்க. அதையே டியூவில் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரம் ரூபா தான். அதை முழுசாக காசு கொடுத்து வாங்க இல்லாமல் அதை டியூவில் போட்டு வாங்கியிருக்கேன். தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் பே லெட்டரில் அமேசானில் போட்டு எடுத்து கொடுத்தாரு. அது வந்துருச்சு. நான் இங்கே வந்தோடனே அது அங்கே வந்துருக்கு ஒரு மணிக்கெலாம். அதை போய் அப்புறம் எப்படி சொல்கிறது, நான் போகிறதுக்கு ஒரு வாரம் ஒரு வாரம் கழிச்சு போய்ட்டு தான் அதை வாங்கிட்டு வரணும். சாம்பார் ரெடி பண்ணுறேன். பருப்பு வேக போட்டு வெங்காயம் தக்காளிலாம் மேடம் வணக்கிட்டு இருக்காங்க.
இது என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கேரட்.
பீன்ஸு கேரட்டு சாம்பார். அது கூட தெரியலையாம்மா உனக்கு?
டக்குன்னு மறந்துட்டான்.
சிவா விழுந்து விழுந்து படிக்கிறான். இது இப்போ தான் ஊந்து ஊந்து படிக்கிறது. ஏன்பா சிவா அங்கே பாரு. சரி பே, நீ படி படி. எடுத்துக்கிட்டு எங்கள் அம்மாவுக்கு போய் கொடுத்துட்டு அப்படியே அவங்கள பார்த்துட்டு வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இங்கே தூங்கணும் சாப்பிட்டு கிப்ட்டு. ஏம்மா டீ போடுறோங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வளைச்சி வளைச்சி இந்த கிச்சனுக்கிட்டையும் நம்ம தோட்டத்துலேயுமே தான் இந்த வீடியோ இருக்குது.
ஆமா,
டீ எதுக்கு போடுறோம் பார்த்தீங்கன்னா, பால் வாங்கிட்டு வந்துட்டோம். நாட்டு சக்கரை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். எனக்கு என்னமோ திடீர்னு தலையெல்லாம் ரொம்ப வலிக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்தது.
குழம்பு வைக்க மிளகாத்தூள்லாம் இருக்கான்னு பயத்திலேயே வந்தா எப்படியோ ஓரளவுக்கு கொஞ்சமா இருக்கு.
அதாங்க இருக்குது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு தான் போயிருக்காங்க மாமி.
ஆமா
இப்போ அடுத்தது சமையல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கொண்டு கொடுத்துட்டு அப்படியே உடனே அங்கே வந்துட வேண்டியது. ஏன்னா நைட் டைம் ஆயிடுச்சு, அங்கே போய்ட்டு ரொம்ப நேரம் தங்க முடியாது.
ஆமா
கொடுத்துட்டு பார்த்து பத்திரமான்னு சொல்லிட்டு காலையில் அவங்களே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும். நாளைக்கு இதை விட விளாக் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமா
சரி எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து என்னென்னலாம் இங்கே எடுத்துகிட்டு வந்தோங்கிறத அப்படி இந்த விளாகில் கண்டினியூ பண்ணலாம்.
ஆமா.
சாம்பார் குள்ளாய் வேறு லெவலில் வச்சுருக்கான். உண்மையிலே இன்றைக்கி சூப்பராக இருக்கும். குள்ளாயோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, கறி குழம்பு கறி குழம்புலாம் நல்லா வைக்கிறா இல்லையோ, இந்த சிக்கன் கிரேவி மாதிரி வைக்கிறதையும் பயங்கரமாக வைப்பா. சாம்பார் சூப்பராக பண்ணுவோம், பிரியாணி சூப்பராக பண்ணுவோம். அவளோட ஸ்பெஷாலிட்டி இதெல்லாம், அவளோட ஹிடன் டேலண்ட்ஸ் இதெல்லாம்.
ஆமா. உண்மையா இது ரொம்ப வசதியா இருக்கு. அங்க அடுப்பு, இங்க வாஷ் பேஷன்.
அவர் அப்படியே டபக்குன்னு வராங்க, டபக்குன்னு போகிறாங்க.
ஆஹ் தண்ணி வருது, நல்லா இருக்குங்க.
கூட கூட நம்மளும் கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு ஒட்டு வீடு கட்டி இதெல்லாம் ரெடி பண்ணுறோம்.
ஆமா கண்டிப்பா.
கொஞ்சம் அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், வீடியோ நிறுத்தாமல் போடுறோம். அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், புதுசாக பார்க்குறோம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
ஆமா.
இவனை பார்த்தீங்களா, மூக்கில் ஒழுவிட்டு இருக்கு, பன் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கான். மதியம் தாண்டா ஒன்று சாப்பிட்டேன். அடுத்தது இந்த நாட்டு சர்க்கரையும் இதையும் ஒன்றா கலந்து வச்சுக்கணுங்க. ஏன்னா ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை போட்டால் அதிகமாக தேவைப்படும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் இனிப்பும் நல்லாயிருக்கும், அந்த நாட்டு சர்க்கரையோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும்,
உண்மையா இது இதுல குடிச்சா அவ்வளவு டேஸ்டா இருக்கும் டீ. நீங்களுமே ஆமா, எவ்வளவுதான் தண்ணி ஊத்துங்க பால்ல, பால்ல தண்ணி ஊத்தி இந்த சர்க்கரையை போட்டீங்கன்னா கெட்டியாயிரும்.
டீயும் கெட்டியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆமாம், இப்போ எங்கள் ஊர்லேயுமே சரி ஒரு ரெண்டு பெரிய பெரிய டீ கடைலாம் இருக்குது. அங்கே தண்ணியாக இருந்தாலுமே இந்த நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, நான் இந்த சாதா சர்க்கரை, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி போட்டாங்கன்னா அந்த டீ குடிக்க நல்லாயிருக்கும்.
ஆமா.
என்னம்மா குளிக்க முடிச்சிட்டியா? சரி முடி.
ஆ
போடுமா சரி.
இவ்வளோ பெரிய கரண்டியா இருக்குன்னு கேட்காதீங்க, ஏதோ கழுவி வச்சதை எடுத்து இது பண்றோம்.
அந்த ஃபேமிலியோட இதை பாருங்க, பன்னும் டீயும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது பிள்ளை சொல்கிறா, இந்த மாதிரி வாழ்க்கை நல்லா தான் இருக்குல்ல, இந்த மாதிரி வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். வில்லேஜில் ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு இன்கம்மு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கடன் இல்லாமல் இருந்தால் நிம்மதியாக வாழ்ந்துட்டு நிம்மதியாக செத்து போகலாம். நீங்கள் யாருக்கும் கிடைக்கிறது இல்லைல்ல, நூற்றில் பத்து பர்சன்ட்டுக்கு தான் கிடைக்கிது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா கொண்டு கொடுத்துட்டு வந்தாங்க. பசி எடுத்தால் தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா அவ்வளோதான். ஏன்னா டீ குடிச்சாச்சு, பண்ணு சாப்பிட்டாச்சு, ஆள் கொஞ்சம் பசி எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன்,
சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க எங்கள் அம்மாய்க்கு. அவங்க சாப்பிட மாட்டாங்க, இதை எடுத்துகிட்டு போனால் இதெல்லாம் யாருப்பா எடுத்துகிட்டு வர, எனக்கு வேணாம்ப்பாங்கிறாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி வச்ச சாம்பாரை சாப்பிட்றாங்க, சாப்பாடு சாப்பிட்டு பழைய சாதம் சாப்பிட்டுக்கிறாங்க. கேட்டால் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. நீ என்னடா பண்ணுவ? உங்க செல்வி ஆகிட்ட சொல்லுவ, நீ என்ன சொல்லு, என்ன பண்ணுவ,
நீ
நான் செல்வாட்ட சொல்லுவேன்.
என்னன்னு சொல்லுவ? அடிக்கிறானா?
ஆமா,
ஓ என்ன சரி, அவங்க ஆயிட்ட சொல்லிவிடுவோம் நாங்கள்.
எங்க ஆயா வருவாங்க, நீ அழுவ வாங்குவ.
நானா?
ஆமா,
யார் உங்க ஆயா? யார் என்ன அடிக்கிறது?
நான் தான் இருக்கேன்.
யாரு யார்கிட்ட சொல்லுவ? அதை சொல்ல.
எங்க ஆயாவும் ரெண்டு பேரும் அடிக்கு
எந்த
உங்க ஆயா பேர் என்ன?
செல்வாயா அடிக்கு.
ம் என்னமோ தெரியல, இவன் வித்தியாசமா எங்க அம்மா என்ன எங்க அம்மா மேலே பாசமா அந்த மாதிரி இவனும் அவங்க ஆயா மேலே பாசமா இருக்கான் போல. உடனே கிளம்ப சொல்கிறாங்க. எல்லாருமே பின்னாடி ஃபோட்டோவில் இருக்காங்க, இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இவங்களுமே சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்களும் சொல்கிற பேச்சு கேட்கவே இல்லை. எல்லாம் அப்படியே போகிறாங்க கடைசி வரைக்கும். எனக்கு விவரம் தெரிய தெரிய யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. இவர் என்னங்க வண்டி பிடிச்சி நிற்கிறீங்க?
வண்டி வந்துச்சு நேத்து.
ஆ
நேத்து சுத்தி வாங்கும்போது வண்டி வந்துச்சுல.
பாருங்க, பாட்டி சாப்பாடு கொடுத்துட்டேன். மேடம் வந்து சுற்றி எடுத்துருவாங்கன்னு அந்த கதவு ரிப்பேராக இருக்குது அப்படின்னா ஆ
அதான் தேடிட்டு இருக்கேன். இல்ல மாமா, சுத்தி கல்லு வெளில வேணா பொறுக்கிட்டு வரோம்.
தேடிக்கிட்டே போய் நினைக்கும். ம் ஏய் சும்மா ஏட்டை போட்டும் பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லைங்க. பூட்ட முடியல.
வர்றப்பெல்லாம் அத தட்டிக்கிட்டு
வர்றப்பெல்லாம் அதை தட்டி அதுக்கு அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அதை பூட்டுறதுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. நாய் சங்கிலி அங்கே தொங்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து தான் போட்டோம். அதை கண்ணு முன்னாடி இருக்குது, அதை காணும் இருந்தால் போட்டு என்னத்தை சொல்லுவேன், சத்தியமாக சொல்கிறேன்.
ஆ கண்ணு தெ கண்ணு தெரியலங்க, இப்பதான் பார்த்தேன்.
அவங்க அம்மா இருந்தாங்க அந்த நேரம், சின்ன பிள்ளை உனக்கு என்ன அப்படின்னு போயிட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் கணவன் ஆகிட்டேனே, ஒன்றும் பண்ண முடியல. போ, அடித்தா உடனே டைவர்ஸ் கேட்பாங்க, தேவையா அதெல்லாம்? போ பூட்டிட்டு வா, போ. அப்புறம் ரிங் லைட்டோட வே வேல்யூ இப்போ தான் தெரியுது. அதுக்கே ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் சொன்னாங்க, உங்களை யார் கடன் வாங்கி அவசரப்பட்டு ரிங் லைட்லாம் வாங்க சொல்கிறதுனே கமான் வந்து பார்த்தீங்களா. வீடியோ குவாலிட்டி இப்போ இதான் ரிங் லைட் இருந்தால் அங்கே போட்டு நம்ம உட்காந்து பேசினா பார்க்குறவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமா
சரி, என்னென்ன தான் எடுத்துகிட்டு வந்தோங்கிறத குள்ளாய் இப்போ தான் எடுத்து வைக்கிறா. என்னென்ன எடுத்துகிட்டு வந்தாங்கிறத குள்ளாய் இப்போ காட்டுவாங்க.
ஆமா, இந்த இந்த பாக்ஸ்ல வந்து குழந்தை துணி தான் வைக்கணும். நான் என்ன பண்ணிருக்கேன்னா, காய்கறி, வெங்காயம்.
வேறுங்க நம்ம வீட்டில் இருந்த காய்கறி, வெங்காயம், இஞ்சி, ஏதோ ஒன்று ரெண்டு தக்காளிலாம் மேடம் வந்து பொறுக்கி போட்டாங்க.
ஆமா, இது வந்து ஓட்ட ஓட்டையா இருக்கிறதுனால காய்கறிக்கு நல்லா காத்தோட்டமா இருக்குங்க. அதனால எல்லாத்தையும் இதுல கொட்டி எடுத்து வந்துட்டேன். அப்புறமே ஒரு சில பொருள்கள் வீட்டுல அரிசி எதுவுமே இல்லையா வந்து அதுக்கப்புறம் சேர்த்து போய் ஆஹ் அரிசி, அப்புறம் முட்டை, நாட்டு சர்க்கரை, ஒரு சில மளிகை ஜாமான்லாம் இல்ல.
சரி போய் ரெண்டு மூணு கிலோ அரிசி வாங்கிக்கிட்டு முட்டையெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். ஆமாம், எல்லாம் அரை அரை கிலோ, அதிகமாக வாங்கல. ஒரு இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தான் அதுவும் வாங்கினோம்.
ஆமா, அப்புறம் இதுதான் இந்த காய்கறி தான் ரொம்ப வெயிட்டு. அப்புறம் துணி பேகுங்க, அப்புறம் செடி அதிகமா எடுத்துட்டு வந்தோம்.
தூக்கிட்டு வந்தோம்.
அதுதான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம். இன்னும் இதெல்லாம் கொட்டி வைக்கலாங்க, ஏன்னா வீடுலாம் ரொம்ப டஸ்டா இருக்கு.
ஆமாம், நாளைக்கு எல்லாத்தையும் கழுவி கழுவிட்டு அந்த இடத்துல தான் வந்து காய்கறி வைப்பாங்க.
ஆமா, காய்கறி கூட எல்லாம் இருக்கு. காலையில விளக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் கொட்டி வைக்கணும். இதை வீணா போவாதுங்க இதுல இருந்தா, ஏன்னா காத்தோட்டமா இருக்குல்ல.
ஆமாம், ஆனால் அசு நசுங்கிற மாதிரி வச்சா வீணா போயிடும், எடுத்துரு.
உம் தக்காளி எல்லாம் வைக்கல.
அவ்வளோதாங்க இந்த விலாகு. நாங்கள் இன்னைக்கு இதை தான் பண்ணோம். போயிட்டு எல்லாம் வாங்கினது போனதெல்லாம். அதுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு மணி பத்து ஆயிடுச்சு. அவ்வளோ வேலையை முடிச்சு விட்டு உக்காரத்துக்குள்ளே இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க.
ஆமா,
பாய்ங்க.
பாய்ங்க.
பாய்ங்க பாய்ங்க பாய்ங்க.